மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். நிச்சயமாகவே கர்த்தருடைய பிள்ளைகள் இதிலே உறுதியாய் தரித்திருக்க முடியும். உறுதியாய் இது போன்ற அற்புதமான காரியங்களை நீங்கள் நம்ப முடியும், நம்ப வேண்டும். அதை நிச்சயமாய் நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் இன்று இந்த காலகட்டத்திலே என் வாழ்க்கையிலே ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குவார். என் வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆச்சரியமும் அதிசயமான புதிய புதிய வழிகள் திறக்கும். ஐயா, எனக்காக ஏதாவது ஒரு அற்புதமான காரியத்தை கர்த்தர் இன்று நிறைவேற்றுவார். எத்தனை சூழ்நிலைகள் மோசமாய் இருந்தாலும் சரி, எத்தனை சூழ்நிலைகள் எனக்கு காலங்களும் சமயங்களும் எத்தனை தாறுமாறாய் சென்று கொண்டிருந்தாலும் சரி, அவை எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதமான காரியத்தை செய்து முடிக்க முடியும் என்று விசேஷமாய் நிச்சயமாய் நம்புங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் இருந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய பாதையை, புதிய ஒரு திறந்த வாசலை, புதிய ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் அவர் கடந்து வருவார். நீங்கள் நிச்சயமாய் நம்ப வேண்டிய காரியம் இருக்கிறது. அவர் நிச்சயமாகவே அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கும்படி உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிற கர்த்தர், அவருடைய கண்கள் எல்லாம் எப்பொழுதும் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய செவிகள் உங்களுடைய வேண்டுதலுக்காகவும் விண்ணப்பத்திற்காகவும் எப்பொழுதும் திறந்தே இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்ளுவார்கள், கர்த்தர் அதை உற்று கவனிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஐயா, நீதிமான்களிடம், தேவ பிள்ளைகளிடம் அவருடைய ரகசியம் இருக்கிறது. கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்திலே கர்த்தருடைய ரகசியம் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் இது அற்புதமான காரியத்தை நிச்சயமாய் உறுதியாய் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நம்புங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதமும் அதிசயமுமான காரியத்தை செய்வார். நீங்கள் எதிர்பார்த்திராத காரியங்களை, ஐயா இந்த காரியத்தில் இப்படி ஒரு காரியம் நடக்கும், என் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே இப்படி ஒரு காரியம் நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. என் வாழ்க்கையிலே இப்படியெல்லாம் மாற்றங்கள் வரும், இப்படி ஒரு விடுதலை வரும், எனக்காக கர்த்தர் வழக்காடுவார், யுத்தம் பண்ணுவார், எனக்கு இருக்கிற பாவங்கள், சாபங்கள், ரோகங்கள், வியாதிகள், வலிகள், வேதனைகள் எல்லாவற்றையும் நிச்சயமாய் நீக்கி போடுவார் என்று நான் நினைத்து கூட பார்த்திராத காரியங்களை கர்த்தர் என் வாழ்க்கையிலே செய்து நிறைவேற்றினார் என்று நீங்கள் சொல்லும் அளவிலே அற்புதமான காரியங்களை தொடர்ந்து கர்த்தர் செய்வார் என்று விசேஷமாய் நம்புங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் இருந்து உங்களுக்கு ஒரு மாற்றம், அந்த சூழ்நிலையில் இருந்து உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் வரும். அந்த சூழ்நிலையிலே இருந்து ஒரு புதிய தொடக்கம் வரும், நிச்சயமாய் வரும். நம்பினார் கெட்டதில்லை ஐயா, விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசிக்கிற உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது, விசுவாசிக்கிற உங்களுக்கு கூடாத காரியம் ஒன்றுமிராது என்பதை நம்புங்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பைனான்ஸ்ல, உங்கள் கையின் பிரயாசங்கள்ல, குடும்ப வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய், ஒரு புதிய காரியத்தை செய்யும்படியாய் கடந்து வருவார். ஹல்லேலூயா. அவர் நாமம் அதிசயம் என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஊர்ல உலகத்தில் உள்ளவர்களுக்கு நடப்பது போலத்தான் நடக்கும் என்று நீங்கள் ஒரு நாளும் நினைக்க கூடாது. ஐயா, இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு நடக்கிறது போலவே எனக்கும் நடக்கும் என்று நினைக்காதிருங்கள். ஒருவேளை உங்கள் சோதனைகளும் வேதனைகளும் அப்படியாய் வரலாம். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கும் உங்களுக்கும் எத்தனையோ வித்தியாசங்கள் இருக்கிறது, முழுவதுமான வித்தியாசம் இருக்கிறது. உங்களுக்கு வருகிற எல்லா சோதனைகளிலும் இருந்து ஜெயம் கொள்ளும் அல்லது விடுதலை அடையும் தப்பிச் செல்லும் போக்கையும் உங்கள் கர்த்தரே ஏற்படுத்துவேன் என்று சொல்லி இருக்கிறாரே. உங்களை திராணிக்கு மிஞ்சி நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாதபடிக்கு உங்களுக்கான புதிய வாசல்கள் திறக்கப்படும், புதிய காரியங்கள் நடக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை போன்று வருகிற பிரச்சனையில் அகப்படுகிறவர்கள் ஒருவேளை மரித்து போகலாம், தோற்று போகலாம், தொலைந்து போகலாம். எப்பொழுதும் காலகாலமாய் வெட்கத்திலும் அவமானத்திலும் அவருடைய வாழ்க்கை முடிந்து போகலாம். ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ, ஓ சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் ஒரு நன்மையும், என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆதலினால் பொறுத்திருந்து நம்பிக்கையோடு தேவ சமூகத்திலே காத்திருங்கள். ஐயா, விசுவாசத்தோடு காத்திருங்கள். ஓ தாவீதரசன் சொன்னது போல, கர்த்தருக்காய் நான் பொறுமையோடு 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 காத்திருந்தேன், அவர் என் பட்சமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு செவி கொடுத்தார் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே நீங்களும் நிச்சயமாய் நம்ப முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் ஏசாயா 43:19 இப்படியாய் சொல்லுகிறார். அவரை நம்பி இருக்கிற, அவரை நோக்கி பார்க்கிற, ஓ இரவும் பகலும் அவருடைய சமூகத்தை நோக்கி தேடி ஐயா மன்றாடி கொண்டிருக்கிற, விண்ணப்பிக்கிற, ஜபிக்கிற பிள்ளைகளுக்காய் கர்த்தர் சொல்லுகிறார், இதோ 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 நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், அதை நீங்கள் அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதங்களின் ஆண்டவர் உங்க வனாந்தரமான வாழ்க்கையிலே ஒரு வழியை உண்டு பண்ணுவார். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ அந்த சூழ்நிலையில் இருந்து தப்பிச் செல்லும், அந்த வனாந்தரமான சூழ்நிலையிலே இருந்து உங்களுக்கு தப்பிச் செல்லும் ஒரு போக்கை உண்டு பண்ணுகிற அற்புதங்களின் தேவன் உங்களோட இருக்கிறார். ஐயா, ஒரு சொட்டு தண்ணீரே இல்லாத, பசுமையே காண முடியாத, புல்வெளியையே காண முடியாத, பசுமையான தண்ணீரையே காண முடியாத வனாந்தரம் போன்று இருக்கிறது என் வாழ்க்கை, என் வாழ்க்கை, என் மகளுடைய வாழ்க்கை, என் குடும்ப வாழ்க்கை வனாந்திரம் போன்று இருக்கிறது. வழியே இல்லை, தப்பிச் செல்வதற்கு எங்களுக்கு வழியே இல்லை, எந்த வழியிலும் நாங்கள் தப்பிச் செல்ல வழியே இல்லை என்று கதறிக்கொண்டிருக்கிற அந்த இடத்திலே ஒருவேளை என் அன்பு சகோதரியே, என் சகோதரனே, நீங்கள் ஆகாரை போல ஒரு வனாந்திரத்திலே நீங்கள் கதறிக்கொண்டிருக்கலாம். ஐயா, இன்னும் சில நிமிடங்களில் என் பிள்ளை மரித்து போகுமே, இன்னும் சில நிமிடங்களில் எங்கள் வாழ்க்கை தாறுமாறாய் போய்விடுமே, இந்த பிரச்சனை வந்தால், இந்த ஆபத்து வந்தால், அல்லது இந்த வியாதி எங்களை மேற்கொண்டால், அல்லது இந்த கடனை கட்டி முடிக்காவிட்டால், அல்லது இந்த பிரச்சனைகள், அல்லது என் குடும்பத்தில் வந்த பிரிவினைகளும் குழப்பங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் எங்கள் வாழ்க்கையை அப்படியே அழித்து விடுமே என்ற சூழ்நிலையிலே ஒருவேளை நீங்கள் அழிவின் விளிம்பிலே, ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், ஐயா, மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் தான் இருக்கிறது, எத்தனையோ முறை மரித்து போனால் நலமாயிருக்கும் என்று நினைத்து கதறிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்று அந்த ஆகார், ஓ, இனி தண்ணீரே இல்லாமல் என் பிள்ளை சாகிறதை என் கண்கள் காணப்போகிறது, இப்படி ஒரு காரியத்தை நான் காண்பதை விட நான் மரித்து போவது நல்லது, நான் இல்லாமல் போவது நல்லது, நான் பிறக்காதிருந்தால், நான் பிறவாதிருந்தால் நல்லது என்று ஒருவேளை அந்த பிள்ளையை தனியே விட்டுவிட்டு சற்று தொலைவிலே போய் கதற ஆரம்பித்தாள். ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தரோ ஆகாரின் சத்தத்தை கேட்டாரோ இல்லையோ, ஆனால் பிள்ளையின் அழுகுரலை கர்த்தர் கேட்டார் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறதே. அதன் ரகசியம் என்ன தெரியுமா? அதன் ரகசியம் என்ன தெரியுமா? அவன் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவன். ஐயா, அது பிறக்க வேண்டிய மனிதனுக்கு பிறந்தவன். அந்த அற்புதமான அதிசயமான ஆபிரகாமுக்கு பிறந்த புத்திரனாய் இருந்தபடியினாலே ஓ கர்த்தர் பிள்ளையின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஓ இந்த கர்த்தரை ஏற்றுக்கொண்டு இந்த ஜெப வேளையிலே கடந்து வந்திருக்கிற நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய், இந்த ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகளாய் இருப்பதினால் உங்கள் சத்தத்தை நிச்சயமாய் அவர் கேட்பார். உங்கள் சத்தத்தை, உங்கள் அழுகுரலை, உங்கள் கண்ணீரின் கதைகளை, ஓ உங்கள் கண்ணீரை அவர் கணக்கிலே வைத்திருக்கிறார். உங்கள் கண்ணீரை, உங்கள் விண்ணப்பத்தை, உங்கள் மன்றாட்டத்தை, உங்கள் மன்றாட்டை, ஜெப விண்ணப்பங்களை கர்த்தர் தம்முடைய துருத்தியிலே அந்த கண்ணீரை சேமித்து வைப்பது போல் வைத்திருக்கிறார். நிச்சயமாய் அதிசீக்கிரமாய் ஒரு புதிய காரியத்தை, புதிய அற்புதமும் அதிசயமான காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்து அதை நிறைவேற்றும் பொழுது நீங்கள் பார்ப்பீர்கள். ஐயா, ஓ, ஆகாரை பார்த்து அந்த வனாந்தரத்திலே கர்த்தர் கூப்பிட்டது போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படியாய் ஆண்டவர் கூப்பிடுகிறார். ஆகாரே, ஆகாரே என்று கர்த்தர் அழைத்த அந்த வனாந்தரத்திலே சத்தம் கேட்ட பொழுது அந்த அன்பு மகளுக்கு என்ன தோணி இருக்கும் யோசித்து பாருங்கள். அந்த வனாந்தரத்திலே நாவரண்டு பிள்ளையும் செத்து அவளும் சாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்த போதிலும், ஓ மைட்டி காட், கர்த்தருடைய சத்தம் வந்த உடனே அவள் ஆகாரே என்று சத்தத்தை கேட்ட உடனே, எல்ரோயி, என்னை கண்டீரே, எல்ரோயி, என் தெய்வமே, என் நிந்தையை, என் கஷ்டத்தை, என் பாடுகளை, என் உபத்திரவத்தை, என் வனாந்திரத்தை கண்டீரே. ஹல்லேலூயா. அப்படியாய் ஓடுகிற, பெருக்கெடுத்து ஓடுகிற தண்ணீரை அவள் பார்க்கிறாள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எந்த மரண இருளின் பள்ளத்தாக்கிலே இருந்தாலும் சரி, எந்த அழுகையின் பள்ளத்தாக்கை நீங்கள் உருவ நடந்து ஐயா அழுது கொண்டே கண்ணீரோடும் கதறலோடும் கடந்து சென்று கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் கடந்து சென்று கொண்டிருந்தாலும் சரி, நிச்சயமாய் இந்த கர்த்தர் அங்கே இருந்து ஒரு புதிய வழியை, புதிய வாசலை திறப்பார். ஓ மைட்டி காட், கர்த்தரே சொல்லுகிறது போலே, இதோ நான் உனக்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் பிள்ளைகளின் திருமணத்திற்காக, உன்னுடைய சொந்த வாழ்க்கைக்காக, உன் கையின் பிரயாசங்களுக்காக, தொழிலுக்காக, உன் கடனும் கஷ்டங்கள், ஓ எங்கே நஷ்டப்பட்டு நிற்கிறாயோ அந்த இடத்திலிருந்து உனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வேன் அல்ல, செய்வேன் என்று கர்த்தர் சொல்லவில்லை, செய்கிறேன், செய்கிறேன். நம்புங்கள், செய்து கொண்டிருக்கிறார். அது தொடங்கியாகிவிட்டது, அது தொடங்கியாகிவிட்டது. கர்த்தர் செய்கிறேன் என்கிறாரே, அது தொடங்கியாகிவிட்டது. நம்புங்கள், அது இப்பொழுதே தோன்றும். அதை என் பிள்ளைகளே நீங்கள் அறியீர்களா? அறியீர்களா? நீங்க சொல்லணும், ஆண்டவரே எங்கள் விசுவாச கண்களினால் காண்கிறோம். என் பிள்ளைகள் எல்லாம் நாளை, ஓ லார்ட், என் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள், என் பிள்ளைகள் எல்லாம் வாழ்க்கையிலே வளர்ந்து செழித்து, ஓ லார்ட், அவர்கள் வெளியே இந்த இருக்கிற இப்பொழுது இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து வெளியே புறப்பட்டு சென்று நீர் திறக்கிற என் தெய்வமே, நீர் திறக்கிற புதிய வாசல்களின் வழியாய், திறந்த வாசல்களின் வழியாய், வெற்றி வாசல்களின் செழிப்பின் வாசல்களின் வழியாய் இவர்கள் வெளியே புறப்பட்டு சென்று என் பிள்ளைகள் எல்லாம் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவார்கள். ஓ லார்ட், அவர்கள் நிச்சயமாய் உயர உயர கழுகுகளைப் போல புது பலன் அடைந்து புதிய கிருபைகளை பெற்று உயரே உயரே பறப்பார்கள் என்று நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. சொல்லுங்க, நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. ஐயா, நாங்கள் அறிகிறோம், நாங்கள் எங்கள் விசுவாச கண்களினாலே காண்கிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே யோ லார்ட், நீர் எங்கள் வனாந்தரத்திலே எங்களுக்கு வழிகளையும் அவாந்தர வழிகளையும் ஆறுகளையும் உண்டு பண்ணுகிற தேவன் என்பதை நாங்கள் காண்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுக்கு நீர் செய்ய போகிற, எங்களுக்கு நீர் செய்ய போகிற மகத்துவமான காரியங்களுக்காக செய்கிற மகத்துவமான, செய்து கொண்டிருக்கிற செய்கிற மகத்துவமான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, நீங்க சொன்னது போலவே சொல்லுங்க, நான் தெரிந்து கொண்ட ஜனத்திற்கு கர்த்தரே சொல்லுகிறார், நான் தெரிந்து கொண்ட என் பிள்ளைகளுக்கு, என் அன்பு மகளுக்காக, மகனுக்காக, என் ஜனத்தின் தாகத்திற்காக, ஓ வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அப்படி நான் உங்களுக்காய் செய்ய போகிற அற்புதங்களினால், அதிசயங்களினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய என்னை கனம் பண்ணும் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே என் தேவனாகிய கர்த்தர் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்காய் செய்ய போகிற அற்புதமும் அதிசயமுமான காரியங்களை பார்த்து உங்களை சுற்றிலும் ஒருவேளை உங்களை கடுமையாய் பார்த்து கொண்டிருக்கிற, எரிச்சலோடு பார்த்து கொண்டிருக்கிற இவர்கள் எப்பொழுது அழிவார்கள், எப்பொழுது இவர்கள் நாசமாய் போவார்கள், எப்பொழுது இடறி விழுவார்கள், இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் இனி வாழப்போவதே இல்லை, இவர்களுக்கெல்லாம் இனி ஒரு வழி பிறக்கப் போவதே இல்லை, இனி இவர்கள் எவ்வகையிலும் செழித்திருப்பது சாத்தியமே இல்லை, இந்த உலகம் மாறி போனாலும் இவர்களுக்கு ஒரு நல்வாழ்வு வரப்போவதே இல்லை என்று உங்களை சுற்றிலும் ஒருவேளை ஓர் ஆயிரம் கண்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்திற்கு மைட்டி காட், எத்தனை வனாந்தரமும் கொடுமையும் அவாந்தரமும் சிக்கலும் சிரமமுமான இடங்களிலும் கூட நான் ஆசீர்வாதங்களை தண்ணீரை போல் பாயச் செய்வேன். அவாந்தர வெளி போல் காணப்படுகிற இவர்கள் வாழ்க்கைகளிலே நிச்சயமாய் ஆறுகளை பாய்ந்தோடச் செய்வேன். அப்பொழுது இவர்களெல்லாம் நான் அப்படியாய் என் பிள்ளைகளுக்கென்று பிரத்யேகமாய் செய்யும் பொழுது அப்படி உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் அப்படிப்பட்டவர்களும் வலு சர்ப்பங்களும் அப்படிப்பட்டவர்களும் கோட்டான் குஞ்சுகளும் அப்படியாய் முழிக்கிறவர்களும் திரு திருவென்று முழிக்கிறவர்களும் என்னை கனம் பண்ணுவார்கள். என் அன்பு பிள்ளைகளை பார்த்து, என் அன்பு சகோதர சகோதரிகளின் நல்ல வாழ்க்கையை பார்த்து என் தேவனாகிய கர்த்தரை கனம் பண்ணுவார்கள் என்று கர்த்தருடைய வேதத்திலே கர்த்தர் நிச்சயமாய் எழுதி தந்திருக்கிறபடியே நடக்கும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் சாட்சியை துதிய என் மகிமையை நான் இவர்களுக்கு செய்த புண்ணியங்களை சொல்லி வருவார்கள் என்று கர்த்தரே சொன்னது போல உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நடக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் ஒரு காரியத்தை மறந்து விடாதிருங்கள். நேற்று, அதாவது சனி ஞாயிறு தினங்களிலே நடந்த 3 நாள் அந்த பேர்ணாம்பட்டு கூட்டத்தை நீங்கள் லைவ்ல பார்த்திருக்க முடியும். அநேகர் பார்த்திருப்பீர்கள், அநேகர் பார்க்காதவர்கள் அது நம்முடைய சேனல்ல, RAVI ABRAHAM சேனல்ல நீங்க போனீங்கன்னா அந்த லைவ்னு இருக்கிற இடத்துல அந்த ஃபைல் இருக்குது, நிச்சயமாய் கிளிக் செய்து பாருங்கள். ஓ, எத்தனை அற்புதமான செய்தி! ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் நூற்றுக்கணக்கான பேர் பெற்றுக்கொண்ட மகா அற்புதமான கூட்டம். அதை மறந்து விடாதிருங்கள், அதை பார்க்க தவறி விடாதிருங்கள். நிச்சயமாய் அதை கிளிக் பண்ணி பாருங்க. நூற்றுக்கணக்கான அற்புதங்களை ஜனங்கள் மைக்க பிடிச்சிட்டு எனக்கு என்ன என்ன காரியங்கள் எல்லாமோ சுகமானது என்று சொன்ன அற்புதமும் அதிசயமுமான சாட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். மாத்திரமல்ல அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனையோ அற்புதமான சாட்சிகள், அற்புதமான ஒரு செய்தியை நீங்கள் கேட்க முடியும். அது ஒருவேளை இதுவரை நம்ம யூடியூப்ல அப்படிப்பட்ட ஒரு செய்தியை நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. கர்த்தர் உங்களுக்காக ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிப்போம். நீங்களும் எந்த வியாதியில் இருந்தாலும் அதை கேட்கும் பொழுது, அந்த லைவ் புரோகிராம் பார்க்கும் பொழுது நிச்சயமாய் அதி நிச்சயமாய் சுகமடைவீர்கள், மாற்றமே இல்லை. இந்த நிகழ்ச்சியை தயாரிப்பதற்கும் எங்களுக்கும் உபகரணமாய் உதவியாய் இருந்த ஊட்டியைச் சேர்ந்த அன்பு சகோதரி சாவித்திரிக்காக ஜெபிக்கிறோம். இந்த அன்பு சகோதரியின் பிரயாணங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நீண்ட தூர பிரயாணத்திலே தேவ அனுக்கிரகம், தெய்வீக சமாதானம் கூடவே இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அன்பு சகோதரியின் கணவனுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறோம். கொடுத்த அருமையான பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளிலே எல்லா வளமும் பெற்று என் தேவனாகிய கர்த்தர் இப்படியாய் இப்படியாய் அவர் சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே பிள்ளைகளை, குடும்பத்தை, இவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். இந்த செய்தியை, அந்த யூடியூப் புரோகிராமை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் இரக்கமுள்ள தெய்வமே, நீர் உயர்ந்தவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஐயா, எத்தனையோ தேவைகளோடும் கண்ணீரோடும் எத்தனையோ அவசியங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் ஏக்கங்களோடும் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி நீண்ட நாள் காத்திருக்கிற காரியங்களிலே ஒரு திறப்பு உண்டாகும்படியாய், ஒரு திறந்த வாசல் உண்டாகும்படியாய், ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கரத்திலே உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்வீராக. அதிசயமும் அற்புதமான காரியங்கள் நடப்பதாக. அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறக்கப்படும்படியாய் ஐயா, யார் யார் வேலைக்காக, நல்ல வேலைக்காக, நல்ல வருமானம் உள்ள வேலைக்காக காத்திருக்கிறார்களோ, யார் யார் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் ஒருவேளை தேவையிலும் நஷ்டத்திலும் கடனிலும் காத்து கொண்டிருக்கிறார்களோ, என் தேவன் இன்றாவது எனக்கு ஒரு வழியை உண்டு பண்ண மாட்டாரா? இன்றாவது ஒரு வழி திறக்காதா? இன்றாவது நானும் என் பிள்ளைகளும் என் குடும்பமாய் இந்த எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியாதா என்று தேவ சமூகத்திலே காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் தெய்வமே நீர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீங்க சொன்னது போலவே இதோ இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா என்று கேட்ட நல்ல வார்த்தைகளின்படியே உம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ளத்தக்கதாய், ஐயா எங்கள் விசுவாச கண்களால் நாங்கள் அதை காணத்தக்கதாய், வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும்படியாய், வெளிநாட்டு பிரயாணங்களிலே தடை இல்லாமல் ஒரு பெரிய பாதுகாப்பு உண்டாகும்படியாய், என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் ஆச்சரியமாய் அதிசயமாய் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வேலை கிடைத்தும் நல்ல சம்பளம் இல்லாத பிள்ளைகள் இருக்கிறார்கள். பல காலமாய் வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஐயா, வெளிநாடு விசாக்களுக்காக, அனுமதிகளுக்காக, ஓ லார்ட், வர வேண்டிய ஜாப் ஆர்டர்களுக்காக, நல்ல ஒரு கான்ட்ராக்ட் வராதா, நல்ல ஒரு ப்ராஜெக்ட் வராதா, இதோடு என் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வராதா என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் தெய்வமே நான் இதோ புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்ல உம்முடைய நல்ல வார்த்தைகளை விசுவாசிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் ஒன்றும் வெறுமையாய் திரும்பினதில்லை, அது ஒரு நாளும் ஒரு பொழுதும் வெறுமையாய் திரும்பாது என்று விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்காய் என் தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதம் செய்யும்படியாய், ஐயா வனாந்திரம் போன்ற இடங்களிலே வழிகள் உண்டாகட்டும், அவாந்தர வெளி போன்ற இடங்களிலே ஆறுகள் உண்டாகட்டும். என் இயேசுவின் நாமத்தினாலே வனாந்திரத்திலே தண்ணீர்களும் அவாந்தர வெளிகளிலே ஆறுகளும் உண்டாவது போன்ற மகிமையான காரியங்கள் இவர்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நடக்கட்டும் சுவாமி. திருமணமாகாத பிள்ளைகளுக்கு, திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் ஏற்ற காலத்திலே விரைவாய் அதிவிரைவாய், ஐயா சீக்கிரமாய் அதி சீக்கிரமாய், இன்னும் பிள்ளைகள் சோர்ந்து போய்விடாதபடி, ஐயா விசுவாசத்திலே தளர்ந்து போய்விடாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. விரைவாய் காரியங்கள் நடக்கட்டும் சுவாமி. இவர்கள் நல்ல வாழ்க்கைக்கு விரோதமாய் பொல்லாத பிசாசு கட்டி வைத்திருக்கிற எல்லா சதிகளும், எல்லா சதிகளும், எல்லா கண்ணிகளும், எல்லா சதி மோசங்களும், எல்லா செய்வினை மந்திரங்களும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இப்பொழுதே நிர்மூலமாய் போவதாக. இயேசுவின் நாமத்தினாலே பலத்த காரியங்கள் நடப்பதாக. Jesus mighty name. எல்லா அந்தகார கட்டுகளும் உடையட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீங்க செய்ய போகிற மகிமையும் மகத்துவமான காரியங்களை காண்கிறவர்கள், வாருகிறவர்கள், போகிறவர்கள், அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோருக்கும் முன்பாக அது ஆச்சரியமும் அதிசயமுமாய் இருக்கும்படியாய் இவர்களுடைய ஆசீர்வாதங்களை பார்க்கிறவர்கள் எல்லாம் என் தேவனே உம்மை நீரே உண்மையான மெய்யான தெய்வம் என்பதை அறிந்து உம்முடைய நாமத்தை கனம் பண்ணும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இவர்களை இந்த ஜனத்தை உமக்கென்று ஏற்படுத்தினீரே ஐயா. இவர்கள் நீர் செய்த நன்மைகளை, புண்ணியங்களை, ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை சாட்சியாய் துதியாய் எங்கும் சொல்லி வருகிறவர்களாய் இவர்களை மாற்றுவீராக, மேன்மைப்படுத்துவீராக. அநேக ஆயிரங்களுக்கு மத்தியிலே உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நம்புங்கள், புதிய காரியங்கள் தொடங்குகிறது. மைட்டி காட் செய்கிறேன் என்று சொன்னவர் செய்ய தொடங்கி இருப்பார். உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்களுக்காக யாரோ அதை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த டேபிள்ல, எந்த அதிகாரியிடம் இருந்து, எந்த ஆளுநரிடம் இருந்து, எந்த அரசிடம் இருந்து, எந்த மனிதனிடம் இருந்து உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் இப்பொழுதே புறப்படும், புறப்படும், புறப்படும். I release everything in the name of Jesus. உங்களுக்காக தேவன் வைத்திருக்கிற நல்ல பாக்கியங்கள் இப்பொழுதே கட்டவிழ்க்கிறோம். கட்டப்பட்டவைகள் கட்டவிழ்க்கப்படுவதாக, சிறைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களின் கதவுகள் திறப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் விரைவாய் அதிவிரைவாய் வந்து சேருவதாக. மைட்டி காட். நீங்க எல்லாம் நல்லா ஜெபிச்சீங்க. என் அன்பு சகோதர சகோதரிகளை, நிச்சயமாகவே இந்த ஆம்பூர், ராணிப்பேட்டை அல்லது அது போலவே காஞ்சிபுரம் மீட்டிங்களை கர்த்தர் ஆசீர்வாதம் பெருக பண்ணினார். அது போலவே இந்த பேரணாம்பேட்டு மீட்டிங் எல்லாவற்றிற்கும் மேலாக மகா மகிமையாய் இருந்தது. அதை நீங்க நிச்சயமாய் நம்ம சேனல்ல உள்ள லைவ்ல பாருங்க. கடந்த சனி, நேற்று முந்தின நாள், நேற்று இந்த ரெண்டு லைவையும் பார்க்க தவறி விடாதிருங்கள். தொடர்ந்து நடக்க போகிற வேலூர் கூட்டங்கள், அது போலவே திருச்சி மற்றும் திருவண்ணாமலை கூட்டங்களை தவற விட்டு விடாதிருங்கள். வெள்ளி, சனி, ஞாயிறுகளிலே லைவ் வரும். ஜெபிக்க மறந்து விடாதிருங்கள். ஜெபியுங்கள், பங்கு பெறுங்கள், உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை உன்னதங்களிலே உயர்த்தி உட்கார வைப்பார்.